தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் எடுக்க போகும் போராட்டம் அதிர்ந்து போன திமுக, இந்த தலைப்புல தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் மூடப்பட்டிருந்த திரௌபதி அம்மன் கோவிலை திறந்து பொதுமக்கள் வழிபட அனுமதிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்து ஓராண்டை கடந்த பிறகும் தமிழ்நாடு அரசு இதுவரை அனுமதி மறுத்து வருவது வன்மையான கண்டனத்துக்குரியது என அண்ணன் சீமான் அவர்கள் தனது கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. முக்கியமா இது குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் தனது எச்சரிக்கையை பதிவு பண்ணியிருக்காரு. அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலில் மக்கள் வழிபாட அரசு அனுமதிக்கவிட்டால் விரைவில் ஆலய நுழைவு போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் எச்சரித்திருக்காருங்க. முக்கியமா இந்த அறிக்கையில அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக அரசின் இத்தகைய சமூக அநீதிக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு விசாரணையின் போது காலை 6 மணி முதல் 7 மணி வரை மக்கள் வழிபட கோயில் திறக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்தது பச்சை பொய்யாகும். உண்மையில் திரௌபதி அம்மன் கோயில் வழிபாடு நடத்த அரசு அனுமதிக்கவில்லை என்று மேல்பாதி மக்கள் மிகுந்த மனவேதனையுடன் குற்றஞ்சாட்டுகின்றனர். மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் கோவிலை திறக்க நீதிமன்றமே உத்தரவிட்ட பிறகும் திமுக அரசு திறக்க மறுப்பது ஏன்? மக்களிடையே கருத்து வேறுபாடு இருந்தால் இருதரப்பு மக்களையும் அழைத்து பேசி மக்களை ஒற்றுமைப்படுத்தி நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி வழிபாடு நடத்த வாய்ப்பு ஏற்படுத்துவதே ஒரு நல்ல அரசின் கடமையாகும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் தனது கருத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. அதே போல இறைவனுக்கு முன்பு எல்லோரும் சமம்தான், உண்கிற கை உயர்ந்தது உழைக்கிற கை தாழ்ந்தது என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இரு கையையும் இணைத்துதான் வணங்க வேண்டும். அப்படி இறைவனுக்கு முன்பு எல்லோரும் சமம் என்கிற எண்ணம் இல்லாதவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன் என்ற தாத்தா முத்துராமலிங்க தேவர் கூற்றுக்கிணங்க அனைத்து மக்களையும் அரவணைத்து புரிதலை ஏற்படுத்தி வழிபாட்டு உரிமையை பெற செய்வதே உண்மையான சமத்துவமாகும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் தனது கருத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. அதே போல மக்களிடையே கலவரம் ஏற்படும், சட்ட ஒழுங்கு சீர்குலையும் என்றெல்லாம் காரணங்களை கூறி கோயிலை திறக்க மறுப்பது எதாச்ச அதிகாரத்தின் உச்சமாகும். மாணவர் வருகை குறைந்தால் பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடிவிடுவது, வழிபாட்டில் சிக்கல் என்றால் கோயிலை இழுத்து மூடிவிடுவது என்பதுதான் திராவிடம் கட்டி காத்த சமத்துவமா, பெற்று தந்த சமூக நீதியா என்ற ஒரு கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் முன் வச்சிருக்காருங்க. எனவே திராவிட மாடல் திமுக அரசின் போலி சமூக நீதி முகத்திரையை கிழித்து உண்மையான சமத்துவத்தை நிலைநாட்டிட தமிழ் இயக்கங்களை ஒன்றிணைத்து மேல் பாதி மக்களை அழைத்துக் கொண்டு விரைவில் ஆலய நுழைவு போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று இந்த அரசுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தனது எச்சரிக்கையை பதிவு பண்ணியிருக்காருங்க. முக்கியமா மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலில் மக்கள் வழிபட அரசு அனுமதிக்கவிட்டால் விரைவில் ஆலய நுழைவு போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.